சாமி வணக்கம் சாமி. நீங்கள் வந்து எங்கேருந்து பயணம் கொள்றீங்க? இந்த தீர்த்தத்தெல்லாம் என்னென்ன வச்சுருக்கீங்க? எப்போ போகிறீங்க? என்ன அந்த விஷயம் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஐயா, என் பேர் மாரிமுத்து ஐயா. நான் பட்டுக்கோட்டை பக்கத்துல சின்ன ஆவுடையார் கோவில், அதிராம்பட்டினம் அருகில், தஞ்சாவூர் மாவட்டம். அங்கேருந்து என்ன ஒரு அதிசயம்னா, இரண்டு அக்கினி இருக்கிறது. அக்கினி ஆறு, அக்கினி தீர்த்த கடல், திரிவேணி சங்கமம். சின்ன ஆவுடையார் கோயில்கிட்ட ஓ ரெண்டும் ஒன்று சேர்ற இடத்துலேருந்து அயோத்திக்கு நான் தீர்த்தம் கொண்டு கொண்டு போய் போயிட்டு இருக்கேன். பட்டுக்கோட்டையிலேருந்து கிளம்பி அயோத்திக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன் ஐயா.
ஐயா, இப்போ எந்த ஊர்லேருந்து ட்ரெயின் ஏறுனீங்க? எப்போ அயோத்தி போகிறீங்க?
ஐயா, தஞ்சாவூரில் பொங்கல் அன்னைக்கு நான் ட்ரெயின் ஏறி இருக்கேன்.
ம்.
ட்ரெயின் ஏறி அயோத்திக்கு ரெண்டு நாளில் போய் இறங்கிடுவேன் ஐயா.
ஐயா, இப்போ உங்களோட எவ்வளோ சாதுக்கள் இந்த ட்ரெயினில் வராங்க?
இந்த இந்த ட்ரெயின் பூரா சாதுக்கள் தான் ஐயா.
ஜெய் ஸ்ரீராம். ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம்.